Hi friends, welcome to SelVlog. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு காரோட சேல் வீடியோங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம சேனலில் ஒரு காருக்கு வந்து ஒரு சேல் வீடியோ போட போகிறோம். அது என்ன கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாடா ஆரியா. ரீசெண்டாக கூட நீங்கள் நம்ம சேனலில் இந்த காரோட ஃபுல் சர்வீஸ் வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. ஆயில் சர்வீஸ் நம்ம பண்ணியிருந்தோம். இப்போ அந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து சேல் பண்ணுறாங்க. இந்த காரில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து இப்போ நான் உங்களுக்கு அப்படியே வாக் அரௌண்டாக காட்டுறேன். எல்லாம் பாருங்கள். வண்டியோட ப்ரைஸை நான் கடைசியில் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டாடா ஆரியா ஃபர்ஸ்ட் வந்து என்ஜினோட கண்டிஷன் வந்து பார்த்துடலாம். என்ஜின் நோட் வந்து கேளுங்க. என்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்மூத்தாகவே இருக்கு. இப்போ பிடிச்சிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ்டு கார் பொறுத்த வரைக்கும் ஆயில் டிப்ஸ்டிக்ஸ் தான் எடுத்து பார்க்கணும். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஆயில் டிப்ஸ்டிக் இங்கே ஒளிச்சு வச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிலெலாம் எதுவுமே தெரிக்கலைங்க. வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குட் கண்டிஷனில் இருக்குது. இப்போதான் ஆயிலும் நம்ம சேஞ்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 2000 கிலோமீட்டருக்குள்ள தான் வண்டியை ஓடி இருக்கும். என்ஜினுக்கு பார்த்தீங்கன்னா சவுண்ட் ப்ரூஃபிங்காக இங்கே பேடிங் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அது போக வண்டி பார்த்தீங்கன்னா ஃபுல் சர்வீஸ் நம்ம தான் பண்ணியிருந்தோம். அதனால சர்வீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனை இல்லை. க்ளோஸ் பண்ணிடலாம். நம்ம இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் இந்த ரெண்டு ஹெட்லைட்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா புதுசு போட்டிருக்காங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா 2012 மாடல், 2 ஓனருங்க. Coimbatore number. Coimbatore number வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரேரு. அப்புறம் இந்த ஃபாக் லேம்ப்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் தான் போட்டிருக்காங்க. ஒரு டிஆர்எல் டைப்ல போட்டிருக்காங்க. அப்படியே வண்டிக்கு சைடில் வந்தோம்னா டயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 70% கண்டிஷனில் இருக்குங்க. இது நல்லாவே பாருங்க, அந்த பள்ளம் நல்லாவே தெரியுது. 70% கண்டிஷனில் இருக்கு டயர்ஸ். டயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 235 70 R16 போட்டிருக்காங்க. நாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி டயர்ஸ் போட்டிருக்காங்க. வண்டியில வந்து இன்டீரியர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட் அண்ட் கிளீனாகவே வச்சிருக்காங்க. பாருங்க இன்டீரியர் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அதாவது எஸ்யூவிங்க, சூப்பரான எஸ்யூவி இந்த வண்டி. நல்லா ஏறி உட்காந்து கம்ஃபர்டபுளாக எவ்வளோ லாங் பண்ணாலும் தெரியாது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ப்ளஷர் வேரியன்ட். இந்த வேரியன்ட் டாப் எண்டுக்கு ஒரு மாடல் முன்னாடிங்க. இதில் அலாய்ஸ் மட்டும்தான் வராது, அலாய்ஸ் அண்ட் சன்ரூஃப் மட்டும்தான் வராது. மற்ற எல்லா ஆப்ஷன்ஸும் மேக்ஸிமம் வந்துடும். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா மிரரோட கண்ட்ரோல்ஸ் எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. அவுட் சைடு மிரர் கண்ட்ரோல்ஸும் இருக்கு. கீ வந்து பார்த்தீங்கன்னா ரிமோட் ஃபிளிப் கீ வந்துருது உங்களுக்கு. அப்புறம் ஹெட்லைட்ஸ்க்கான கண்ட்ரோல்ஸ் எல்லாமே இருக்கு. வண்டி இன்டீரியர் பாருங்க, உண்மையிலேயே ரொம்ப செம்ம தெளிவாக இருக்குங்க வண்டி. கஸ்டமர் வந்து சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இது கோயம்புத்தூர் நம்பர், 2 ஓனர் வண்டிங்கிறனால செம தெளிவாக இருக்கு வண்டி. பாருங்க, ரொம்ப பக்கா கண்டிஷன்ல இருக்கு. உங்களுக்கு அப்படியே நான் வண்டி சுத்தி காமிச்சிடுறேன். வண்டி ஃபுல் சைடு வியூ பாருங்க. வண்டி வந்து செம நீட்டான கண்டிஷன்ல இருக்கு.
இதான் வண்டியோட பேக் சைடு வியூ. அதுவும் பாருங்க, ரொம்ப நீட்டாகவே இருக்கு. வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி அந்த வைப்பர் அண்ட் டிஃபாகர் ரெண்டுமே வந்துடுது. வைப்பரும் இருக்கு, டிஃபாகரும் இருக்கு. வண்டியோட டிக்கி பாருங்க, டிக்கி ஸ்பேஸே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 350 லிட்டர்ஸ் வந்துட்டு கம்பெனியில் வந்து சொல்றாங்க. நல்ல ஸ்பேஸுங்க. வண்டி வந்து ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸ்பேர் வீல் வந்து பார்த்தீங்கன்னா அடியில் இருக்கு. அப்புறம் இந்த வண்டியில பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு சப் ஊஃபர் இருக்குங்க. இது போக வண்டியில் ஆடியோ சிஸ்டம் என்னென்ன சிஸ்டம் வந்து கஸ்டமர் பண்ணியிருக்காங்கிறது காட்டுறேன். இது வந்து 60 லிட்டர் டேங்க் கெப்பாசிட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி கேபின் வியூ பாருங்க. வண்டி ரொம்ப நீட்டாக இருக்கு. உட்காரதுக்கெல்லாம் செம்ம லக்ஸரி தான். ஏறி உட்காரக்கெல்லாம் சூப்பராக இருக்கு. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி வெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பில்லரில் வரும் சைடில். அது போக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சென்ட்ரல் உட்கார்றவங்களுக்கு வந்து சென்ட்ரலில் இங்கே வந்துடும். இது போக ஒரு கப் ஹோல்டர் இருக்குது, சார்ஜிங் போர்ட்லாம் இருக்குது. ரொம்பவும் நீட்டாக சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க இந்த வண்டியை. இந்த வண்டியில் ஆடியோ சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் தான் அப்டேட் பண்ணியிருக்காங்க. இப்போ உங்களுக்கு வண்டியோட கிலோமீட்டர் டீட்டெயில்ஸ் எல்லாமே காட்டுறேன் பாருங்க. இப்போ வண்டி பார்த்தீங்கன்னா 1,85,675 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக வந்து உங்களுக்கு ஒரு 17 கிலோமீட்டர் மைலேஜ் வரைக்கும் உங்களுக்கு சிட்டி ப்ளஸ் ஹைவே கம்பைண்டாக கிடைக்கும். இந்த வண்டி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு கஸ்டமரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணி அவங்ககிட்ட வாங்கிக்கோங்க. இன்கேஸ் வண்டி சோல்ட் ஆயிடுச்சு அப்படின்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேருந்து கஸ்டமரோட நம்பர் எடுத்துகிட்டு நான் சோல்டு வண்டி வெஹிக்கிள் சோல்டு அப்படின்னு சொல்லி போட்டுருவேங்க. வண்டியில் ஏசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பக்கா கண்டிஷனில் இருக்குது. கஸ்டமர் வந்து புது ஏசி வந்து போட்டு கம்ப்ரஸர் வந்து புதுசாக வந்து மாற்றிருக்காங்க. என்ன ரீசனுக்காக மாற்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அவங்க கார் வாங்கும் போது வந்து கூலிங் கம்மியாக இருந்தது. அதனால் அவங்க வந்து கையோட, ஏன்னா இந்த கார் வச்சிருக்கிறவங்க மோஸ்ட்லி லக்ஸரி வந்து ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க. அதனால் லக்ஸரிக்காக வந்து அவங்க ஏசி கம்ப்ரஸரும் புதுசு போட்டாங்க. நீங்கள் வண்டி வாங்கினீங்கன்னா எந்த வேலையுமே செய்ய வேண்டியது இல்லைங்க. அப்படியே வாங்கி அப்படியே ஓட்டிகிட்டே இருக்கலாம் ஜாலியாக.
இவ்வளோ நீட் கண்டிஷனில் பர்ஃபெக்ட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய இந்த டாடா ஆரியாவோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 5 லட்ச ரூபாய் வந்து வண்டியோட ஓனர் கோட் பண்ணுறாரு. வண்டி வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க, நெகோஷியபிள் தான். உங்களுக்கு என்ன ரேட் அப்படிங்கிறத நீங்கள் வண்டியை நேரில் வந்து பார்த்து கஸ்டமர்கிட்ட உட்காந்து பேசி நீங்கள் வாங்கிக்கலாம்.
இந்த சீட் பெல்ட்டே வந்து கிட்டத்தட்ட 4000 ரூபாங்க. இந்த கலர்ல சீட் பெல்ட் கஸ்டமர் மாற்றிருக்காங்க. அப்புறம் வண்டியோட டிரைவ் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். வண்டி என்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்மூத்தாகவே இருக்கு. ரிவர்ஸ் கேமராலாம் இருக்கு வண்டியில. இது போக பார்க்கிங் சென்சார்ஸ் வந்து கஸ்டமர் வந்து அவங்க தான் மாற்றிருக்காங்க. கம்பெனியோட வரும்போது பார்க்கிங் சென்சார் வரல, கஸ்டமர் என்னது பார்க்கிங் சென்சார் போட்டிருக்காங்க. வண்டி ஓட்டுறதுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம சாஃப்டாக சூப்பராக இருக்குது. இப்போ ஒரு பெரிய குழி வருது, அந்த குழியில இறக்கி ஏத்துறேன் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. வண்டி சின்ன குழுங்கல் கூட இல்லை, அழகா அப்படியே பூ மாதிரி இறங்கி ஏறுது வண்டி.
இது எப்படி இருக்குன்னு பாருங்க, சூப்பராக இருக்குது வண்டி. செகண்ட் கியரில் அழகாக போகுது வண்டி. கிளச்சும் எஃபோர்ட்லெஸ்ஸாக இருக்குது வண்டி. கியரும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஷேக்கெல்லாம் எதுவுமே இல்லை, ரொம்ப நீட்டாக இருக்குது வண்டி. வந்து இப்போது நல்லா பிக்கப்புமே சூப்பராக எடுக்குதுங்க. செகண்ட் கியராக இருந்தாலும் நல்லாவே எடுக்குது. ஒரு பெரிய வண்டி ஓட்டுற ஃபீல் இல்லாத அளவுக்கு அப்படியே இருக்குது வண்டி. இதான் என்ஜினோட சவுண்டு எந்த அளவுக்கு கேட்குதுன்னு பாருங்க. எனக்கே பெருசாக ஒன்றும் கேட்கல. இது வந்து நாங்கள் இந்த காரை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் போய் சர்வீஸ் பண்ணோம். நானும் ஒரு வண்டி ஓனர் சேர்ந்து தான் போய் சர்வீஸ் பண்ணோம். சவுண்டு வந்து ரொம்ப ரொம்ப கம்மிங்க இந்த இன்ஜின். ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பர். இது டைக்கர் இன்ஜினு. டாட்டால வந்து பார்த்தீங்கன்னா டைக்கர் இன்ஜின் Cars லாம் நம்ம நம்பி கண்ண மூடிட்டு வாங்கலாம். அந்த அளவுக்கு இது சூப்பரான இன்ஜின். இந்த வண்டி சூப்பராக இருக்குது. இந்த வண்டி யாருக்கெல்லாம் வேணுமோ டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, நான் கொடுத்துட்றேன். வண்டி வேணுங்கிறவங்க சீக்கிரமாக ஃபோன் பண்ணி புக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஏன்னா இது கோயம்புத்தூர் நம்பர். வண்டி ஆடுன்னு போட்டோம் அப்படின்னா உடனே கண்டிப்பாக ஓடிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.